ஜில்லென்று வீசும் அந்த குளிர்காற்று, அதிகாலையில கேட்கிற கோவில் மணி ஓசை, வாசல் முழுக்க வண்ண வண்ணக் கோலங்கள். அடடா, மார்கழி மாசம்னாலே தனி அழகுதாங்க. ஓம் சக்தி தாயே! sakthi bhakti நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாசம் பிறந்தாச்சு. இந்த மாசத்துல மட்டும் ஏன் எல்லாரும் அதிகாலையில எழுந்து கோலம் போடணும்னு பெரியவங்க சொல்றாங்க? இது வெறும் அழகுக்காக மட்டும்தானா? இல்ல இதுக்கு பின்னால ஒளிஞ்சிருக்கிற அந்த மிகப்பெரிய ரகசியம் என்ன? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கலாச்சாரம் என் பாரம்பரியம். சங்க காலத்திலிருந்து, அதாவது ஆயிரம் வருஷமா தமிழர்களோட வாழ்வியல்ல மார்கழியும் கோலமும் பிரிக்க முடியாத ஒன்னா இருக்கு. ஏதோ சம்பிரதாயத்துக்காக நாம கோலம் போடுறோம்னு நினைக்கிறோம். ஆனா அதிகாலையில பெண்கள் எழுந்து வாசல்ல கோலம் போடுற அந்த ஒரு விஷயத்துக்கு பின்னால மிகப்பெரிய ஆன்மீக பலனும் ஆச்சரியப்பட வைக்கிற அறிவியலும் இருக்குங்க. ஆன்மீகக் காரணம் பிரம்ம முகூர்த்தம். முதல்ல ஆன்மீகத்தை பார்ப்போம். மார்கழி மாதம் தேவர்களோட அதிகாலை பொழுதுன்னு சொல்லப்படுது. தேவர்கள் கண்முழிக்கிற அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாமும் எழுந்து வாசல்ல கோலமிட்டு இறைவன வணங்கினா நம்மளோட கர்ம வினைகள் எல்லாம் பறந்தோடிப் போயிடுமாம். அது மட்டும் இல்ல, தொடர்ந்து முப்பது நாள் ஒரு விஷயத்தச் செஞ்சா அதுவே பழக்கமாயிடும்ங்கிற உளவியல் உண்மைப்படி இந்த மாசம் முழுக்க அதிகாலையில எழுந்து பழகிட்டா வருஷம் முழுக்க அந்த ஆரோக்கியமான பழக்கம் நம்ம கூடவே வருங்கிறதுதான் நம்ம முன்னோர்களோட கணிப்பு. அறிவியல் காரணம் ஓசோன் படலம். சரி, இதுல என்னங்க அறிவியல் இருக்கு? இருக்கு. மார்கழி மாசத்துல தான் பூமியோட பாதுகாப்பு கவசமான ஓசோன் படலம், ozone layer, பூமிக்கு மிக மிக அருகில வருது. அதிகாலையில எழுந்து வாசல்ல கோலம் போடும்போது அந்த தூய ஓசோன் காற்று நம்ம மேல படுது. இதனால தோல் வியாதிகள் நீங்குது, சுவாச பிரச்சனைகள் சரியாகுது. முக்கியமா நம்ம உடம்புக்கும் மூளைக்கும் ஒரு புது தெம்பும் நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குதுன்னு அறிவியல் ஆய்வுகளே நிரூபிச்சிருக்கு. கோலத்தின் தத்துவம் அண்ட் ஜீவகாருண்யம். வாசல்ல சாணம் தெளிக்கிறதுனால கிருமிகள் அழியுது. அரிசி மாவுல கோலம் போடுறதுனால எறும்பு பறவைகளுக்கு உணவளிச்ச புண்ணியம் நமக்கு கிடைக்குது. முக்கியமா அந்த சிக்கு கோலம் போடுறது சாதாரண விஷயம் இல்லைங்க, அது ஒரு கணிதம். அந்த புள்ளிகளையும் வளைவுகளையும் இணைக்கும்போது பெண்களோட நினைவாற்றல் அதிகரிக்குது, மனசு ஒருமுகப்படுது, ஒரு தியானம் செஞ்சதுக்கான பலன் கிடைக்குது. ஆக வாசல்ல போடுற கோலம் வெறும் அலங்காரம் இல்ல, அது லக்ஷ்மி கடாட்சத்தை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வர்ற ஒரு காந்தம். செல்வ வளம் பெருகவும் உடல் ஆரோக்கியம் சிறக்கவும் இந்த மார்கழி அதிகாலையை தவற விடாதீங்க. இணைந்திருங்கள் சக்தி பக்தியுடன். ஓம் சக்தி.